ஹாய் ஸ்டூடெண்ட்ஸ், இப்போ பார்க்க போகிறது எடுத்துக்காட்டு நாலு புள்ளி ரெண்டு ஏழு கொஷின் பாருங்கள். Six x square less than one எனில் tan inverse into two x plus tan inven inverse into three x equal pi divide ஃபோரை தீர்க்க அப்படின்னு கொடுத்துருக்காங்க. அதாவது இந்த இடத்துல பார்த்தீங்கன்னா ஆறு x square less than one கொடுத்துட்டாங்க. அதே போல் இதை சால்வ் பண்ணால் எக்ஸ் மட்டும் வேல்யூ என்ன அப்படின்றது கேட்குறாங்க. சரிங்களா? வாங்க பார்க்கலாம். பாருங்கள், நாலு புள்ளி ரெண்டு ஏழு கொஷின் எடுத்து எழுதியாச்சு. இந்த ஃபார்ம் பார்த்தீங்கன்னா இப்போ இதை வச்சு இதுக்கான ஃபார்ம் வந்து formula tan inverse into A plus tan inverse into B equal tan inverse into A plus B divide by one minus ஏபின்னு வருமா? இந்த ஃபார்ம் பார்த்தீங்கன்னா ரெண்டு வரும். இங்கே A minus B divide by A one plus A A into பின்னு வரும். இங்கே ப்ளஸ் வரும்போது என்ன வரும், மைனஸ் வரும்போது என்ன வரும்ன்ட்டு கொஞ்சம் பார்த்துக்கோங்க. அப்போது அதுபடி எடுத்து எழுதும் போது மாற்றி எழுதலாமா? இந்த ஃபார்மேட்டில் இருக்க இதை வந்து இந்த மாதிரி எழுதுனா tan inverse into ஏன்றதா என்ன இருக்குது டூ எக்ஸ், அப்போது டூ எக்ஸ் ப்ளஸ் பின்றதா என்ன இருக்குது three x divide by one minus ஏன்றதாவை two X இருக்குது, பின்றதாவில் த்ரீ எக்ஸ் இருக்குது, ஈக்குவல் பை பை ஃபோர்ன்றது அப்படியே வரும். இப்போது tan inverse into two x three x கூட்டினா ஃபைவ் எக்ஸா டிவைட் பை ஒன் மைனஸ் பெருக்கிறதுக்கு தான் பெருக்கலாம். ரெண்டு இன்ட்டு மூணு ஆறு x into x x square equal pi divide by four. இந்த பக்கம் டேன் இன்வெர்ஸ் ஆகிறது ஈக்குவலுக்கு இந்த பக்கம் போச்சுன்னா டேனாக மாறுமா? இப்போ five x divide by one minus six x square equal tan pi divide by ஃபோர்னு வருமா? இப்போ டேனோட மதிப்பு பை பை ஃபோர்ன்னும் போது நாற்பத்தஞ்சு டிகிரின்னு வருமா? நாற்பத்தஞ்சு டிகிரின்னா ஒன்று. அப்போ டேன் பை பை ஃபோருக்கு பதிலாக நம்ம ஒன்று அப்ளை பண்ணலாமா? Five x divide by one minus six x square equal ஒன்றுன்னு வருமா? இப்போ அங்கே வகுத்தில் இருக்கிற ஒன்று மைனஸ் ஆறு எக்ஸ் ஸ்கொயர் வந்து ஈக்குவல் இந்த பக்கம் போச்சுன்னா பெருக்கல்ல போகுமா? இப்போ எழுதும் போது என்ன வரும்? Five x equal one minus six x ஸ்கொயர்னு வருமா? இப்போ இதை வந்து ஒரு காரணி வடிவத்துக்கு நான் மாற்றணும். அப்போது இந்த பக்கம் ப்ளஸ் எக்ஸ் பார்த்தீங்கன்னா இந்த பக்கம் வந்துச்சுன்னா மைனஸ் எக்ஸ் மாறுமா? அப்போ இங்கே எதுவுமே இல்லைன்னா ஜீரோ ஆகும். Zero equal one minus six x square minus five எக்ஸ்னு வருமா? இது ஒரு ஆர்டராக எடுத்து எழுதிக்கலாமா? ஆர்டராக எடுத்து எழுதும் போது ஜீரோ ஈக்குவல் மைனஸ் ஆறு எக்ஸ் ஸ்கொயர் மைனஸ் அஞ்சு எக்ஸ் ப்ளஸ் ஒன்று வருமா? இப்போது இதை வந்து மைனஸால் பெருக்கணும். மைனஸால் பெருக்கும் போது ஜீரோ அப்படியே தான் வரும். ஜீரோ ஈக்குவல் ஆறு எக்ஸ் ஸ்கொயர் ப்ளஸ் அஞ்சு எக்ஸ் மைனஸ் ஒன்று வருமா? இதை காரணி ஃபார்முக்கு மாற்றி இந்த பக்கம் எழுதிக்கலாம். ஆர்டராக எழுதும் போது six x square plus five x minus one equal zero ஆகுமா? இது காரணிப்படுத்தினா ஆறு இன்ட்டு ஒன்று ஆறு, minus plus into minus minus அப்போ மைனஸ் ஆறு அஞ்சு. அப்போது பெருக்குன்னா மைனஸ் ஆறு வரணும், கூட்டினாலோ கழிச்சாலோ நமக்கு அஞ்சு வரணும். ஒன்று இன்ட்டு ஆறுன்னு போடலாமா? ஒன்று இன்ட்டு ஆறு ஆறு, இந்த ஒன்றுக்கு மைனஸ் போட்டாங்கன்னா மைனஸ் ஒன்று இன்ட்டு ப்ளஸ் ஆறு மைனஸ் ஆறு, மைனஸ் ஒன்று இன்ட்டு ப்ளஸ் ஆறு கழிச்சா ப்ளஸ் அஞ்சு வந்துடுச்சா? இங்கே ஆறு இருக்கிறதுனால இது ரெண்டு கோடியும் ஆறால் வகுக்கணும். வகுத்தா இந்த டைம் வகுக்க முடியாது, அப்படி தான் வரும். இது ஒரு ஆறு ஆறுன்னு வருமா? இப்போ எடுத்து எழுதும் போது இங்கே ஆறு அப்படியே இருக்குது. அப்போ ஆறு எக்ஸ் மைனஸ் ஒன்று இன்ட்டு நம்ம கேன்சல் பண்ணிட்டோம். அப்போ எக்ஸ் இங்கே ப்ளஸ் இருக்கிறதுனால ப்ளஸ் ஒன்று ஈக்குவல் ஜீரோன்னு வருமா? இப்போ எடுத்து எழுதும் போது ஆறு எக்ஸ் மைனஸ் ஒன்று ஈக்குவல் ஜீரோ, எக்ஸ் ப்ளஸ் ஒன்று ஈக்குவல் ஜீரோன்னு வருமா? அப்போ பாருங்க, பிரித்து எழுதிக்கலாம். பிரித்து எழுதும் போது இந்த மைனஸ் ஒன்று இந்த பக்கம் கொஞ்சம் ப்ளஸ் ஒன்றா மாறுமா? அப்போ ஆறு எக்ஸ் ஈக்குவல் ப்ளஸ் ஒன்றுன்னு வருமா? இங்கே பெருக்கல் இருக்கிற ஆறு இந்த பக்கம் கொஞ்சம் வகுத்தில் வரும். அப்போ எக்ஸ் ஈக்குவல் ஒன்று டிவைட் பை ஆறுன்னு வரும். அதே இப்போ இதை மாற்றினா மைனஸ் ப்ளஸ் ஆகிறது இந்த பக்கம் கொஞ்சம் மைனஸாக மாறுமா? அப்போ எக்ஸ் ஈக்குவல் மைனஸ் ஒன்று. இப்போ நமக்கு எக்ஸோட வேல்யூ ரெண்டு வந்திருக்கு. ஆனால் இங்கே மைனஸில் வருது. மைனஸில் இருக்கிறதுனால இந்த வேல்யூ பார்த்திங்கன்னா ஏற்புடையதல்ல. அப்போது தீர்வு பார்த்திங்கன்னா எக்ஸ் ஈக்குவல் ஒன்று பை ஆறு, இதுதான் ஆன்சர். சரிங்களா? ஏன்னா இது மைனஸில் இருக்கிறதுனால இது ஆன்சர் கிடையாது.